எனக்கும் John ஜெபராஜுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் என்னென்னா, John jebaraj இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி ரேப் சாங்கு, இந்த பாப் சாங்கு அந்த மாதிரி ஒரு வேளை அவர் பாடி என்ன செய்கிறாருன்னா இளைஞர்களை கவருகின்றார். ஒரு பக்கம் நான் தவறுன்னு சொல்லுவேன், ஒரு பக்கம் அது சரின்னு சொல்லுவேன். அவர் செய்தது கரெக்டான காரியம்னு சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கி இளைஞர்களை கவரக்கூடிய ஒரு நல்ல காரியம்னா இந்த ரேப் சாங். இப்போ அதனால தான் கிறிஸ்தவ இளைஞர்களே சினிமா துறைக்கு போக வேண்டிய நிலைமை இருக்குது, சினிமாவுக்கு போக வேண்டியது இருக்குது, மற்ற நடன இடங்களுக்கு போக வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுது. அதற்கு பதிலாக கிறிஸ்தவ பாடல்களையே நான் ரேப் சாங் மாதிரி நான் பாடுறேன் அப்படின்னு ஒரு நல்ல ஒரு மனுஷன் கொண்டு வந்தான்னா அது John jebaraj தான். அதில் நிச்சயமாக John ஜெபராஜை நான் பாராட்டுவேன். ஏன்னா ஒரு தவறான வழிக்குள்ளே போய் கொண்டிருந்த ஒரு இளைஞர் சமுதாயத்தையே தன் பக்கமாக இழுத்து கவர்ந்து இவர் அந்த பாடல் பாடும்போது ஆடக்கூடிய அந்த நடனங்கள் ஒரு வித்தியாசமாக இளைஞர்களை கவரக்கூடியதாக இருந்தது. ஆனால் அவருடைய அந்த பாடல் வரிகளிலே உள்ள எழுத்துக்கள், அந்த சொற்கள் உண்மையாகவே எங்களுடைய பைபிளில் உள்ள காரியங்களை மிக அர்த்தம் கொள்ளக்கூடியதாய் அந்த வார்த்தைகள் இருந்தது. அதில் நான் குறை சொல்லவே முடியாது. அடுத்தது வயதில் சின்னவர், அவருக்கு மிஞ்சி போனால் ஒரு 33 34 வயது தான் இருக்கும். அதனால் அந்த மிகுந்த அந்த அந்த வயதில் உள்ளவர் கட்டாயம் அதை செய்வது நான் தவறுன்னு சொல்லவும் மாட்டேன். இப்போ என்ன மாதிரி வயசு உள்ளவன் போய் நான் இந்த மாதிரி நடனம் ஆடினா தவறு. அடுத்து எங்களுடைய ஆங்கிலிக்கன் திருச்சபையில் நாங்கள் இப்படியெல்லாம் நாங்கள் நடனம் ஆடக்கூடாது. ஆனால் அவருடைய திருச்சபையிலே அவர் ஒரு தனிப்பட்ட ஊழியம் செய்கிறாரு, எப்படியோ மக்களை கவர வேண்டும். அந்த ஒரு வகையிலே ஒரு கவர்ந்த ஒரு நாயகன், கிறிஸ்தவ நாயகன் என்று நான் சொல்ல முடியும்.